இந்த வீடியோவில் நம்ம pointer அப்படின்னா என்னென்னு பார்க்க போகிறோம். பாயிண்டர்ன்றது வந்து one of the data type, சியில் இருக்க டேட்டா டைப்ஸு. ஸோ இது வந்து என்ன அப்படின்னா pass by ref value, pass by reference சொல்லிட்டு நம்ம ஒரு concept படிச்சிருப்போம். ஸோ இதில் வந்து பாஸ் பை ரெஃபரன்ஸ்க்கு நம்ம வந்து pointer வேரியபிள்ஸ் தான் யூஸ் பண்ணுவோம். பாயிண்டருக்கு வந்து எப்பவுமே வேரியபிளுக்கு முன்னாடி அதுக்கான ஒரு ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கும் அப்படின்னா decreasing operator, degree differentiating operators use பண்ணுவோம். அதாவது நம்ம ஸ்டார் சிம்பிள் யூஸ் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு டேட்டா டைப்ஸ் இருக்கணும், அதுக்கப்புறம் ஸ்டார் சிம்பிள், அதுக்கப்புறம் என்ன வேரியபிள் நேமோ வேரியபிள் நேம் கொடுக்கணும். இங்கே வந்து பிடிஆர் அப்படின்றத வேரியபிள் நேமாக கொடுத்துருக்கோம். ஸோ இதுதான் வந்து variable declaration. P T R is the name of the pointer, data type is the pointing data type in the type of data is pointing to. So என்ன டேட்டா டைப் சொன்னால் கொடுத்துக்கலாம். நம்ம இன்ட்டு, ஃப்ளோட்டு, கேரக்டர் என்ன டேட்டா டைப் சொன்னால் கொடுத்துக்கலாம். ஜஸ்ட்டு வந்து நம்ம வேரியபிளுக்கு முன்னாடி இந்த டிக்ரீசிங் டிஃப்ரென்சைசிங் வேரியபிள்ஸ் மட்டும் நம்ம டிக்ரீசிங் சிம்பிளை மட்டும் யூஸ் பண்ணணும், அதாவது ஸ்டார் சிம்பிளை யூஸ் பண்ணணும். ஸோ இதுதான் pointer வேரியபிள். ஸோ pointer எப்படி யூஸ் பண்ணுறது, டிக்ளேர் பண்ணுறது எல்லாமே இதில் கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் நான் உங்களுக்கு டேரெக்டாக எக்ஸாம்பிள் இங்கே பாருங்கள். இன்ட்டு வேர் ஈக்குவல் டென் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. Int star P T R, P T R equal at var அப்படின்னா நம்ம வந்து வேர்க்கான வேல்யூஸு ஒரு வேலை இன்டீஜரில் இருக்க வேறு எதனா வேரியபிள்ஸோடைய வேல்யூஸை நம்ம ரெஃபர் பண்ணோம் ஒரு பிடிஆர் ஒரு வே pointer வேல்யூக்கு அப்படின்னா அட்டு வே அட்டு சிம்பிளை யூஸ் பண்ணி அந்த வேரியபிள் நேம் கொடுத்தோம் அப்படின்னா அந்த வேல்யூ இந்த வேல்யூக்கு அசைன் ஆகிடும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து pointer டிஃப்ரென்சியேஷன். ஓகே, இதுக்கப்புறம் நமக்கு வந்து ஒரு எக்ஸாம்பிள் ப்ரோக்ராம் இருக்குது, அதை பார்க்கலாம். ஸோ ஜஸ்ட் இதெல்லாம் படித்து பாருங்கள், உங்களுக்கு புரியும். ப்ராஜெக்ட்ஸுமே நம்ம பண்ண போகிறோம்ல, அதெல்லாம் இதெல்லாம் யூஸ் பண்ணுவோம். ஸோ அப்போ இதை பற்றி இன்னுமே ஃபுல்லாக பார்க்கலாம். இப்போதைக்கு லேப்டாப் ஸ்க்ரீன் இன்னும் கொஞ்சம் தான் தாங்கும் போல், அதுக்குள்ளே எல்லாத்தையும் முடிக்கணும். ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கேன். ஜஸ்ட் நம்ம அடுத்தடுத்த இதில் எல்லாமே பார்க்கலாம், கவலைப்படாதீங்க. உங்களுக்கு இடையில எந்த டவுட்ஸ் சொன்னாலும் எனக்கு கேளுங்க, நான் கண்டிப்பாக சொல்லித்தரேன். ஸோ இதுதான் வந்து pointer. So integrate pointer, பாயிண்டர்லேயுமே டைப்ஸ் இருக்குது, அந்த டைப்ஸுமே பார்த்துக்குங்க. இப்போது இப்போதைக்கு நான் பாயிண்டர்னால் என்னென்னு உங்களுக்கு ஓரளவுக்கு பேசிக்காக சொல்லிட்டேன். இது தெரிஞ்சால் போதும். நீங்கள் வேறு என்ன ப்ரோக்ராமிங் எடுத்து படிக்க போகிறீங்க அப்படின்னா அந்த இடத்துல pointer வந்து வேறு மாதிரி யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் படிச்சுக்கலாம். pointer அப்படின்றது வந்து நம்ம டேரெக்டாக வேல்யூ கொடுக்காம ஒரு இன்னொரு வேரியபிளுடைய வேல்யூவை ரெஃபரன்ஸாக கொடுத்துட்டோம் அப்படின்னா அந்த வேல்யூஸ் எடுத்து யூஸ் ஆகும். இதுதான் pointer. ஸோ pointer பற்றி உங்களுக்கு ஓரளவுக்கு ஐடியா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இனிமேல் pointer பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த பிடிஎஃப் நான் நெக்ஸ்ட் இதில் ஆட் பண்ணுறேன். ஸோ அதை பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. ஸோ இன்னும் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸில் இன்னும் நிறைய இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கொடுக்குறேன். ஃபைனலாக எல்லா கோர்ஸோட எண்டில் நம்ம வந்து இன்டர்வியூ கொஸ்டின்ஸ் கொடுக்க போகிறோம், அசைன்மெண்ட்ஸ், ரியல் டைம் ப்ராஜெக்ட்ஸ் பண்ண போகிறோம். ஸோ இதெல்லாமே பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதெல்லாம் ஃபுல்லாக பாருங்கள்.